ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலில் இருந்து அதன் தமிழ் விரிவுரையை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது ஸ்ரீவித்தியில் எப்படிப்பட்ட உன்னத நிலைகள்லாம் அடங்கியிருக்கு அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து போன பதிவில் பார்த்தோம். அதில் இந்த Sodasakalai அப்படின்னு சொல்லி ஒன்று வர்ணிக்கிறாங்க. ஸ்ரீவித்தியிலே ரொம்ப உயர்வானது Sodasakalai என்றது. அதில் பல மர்மங்கள் அடங்கியிருக்கு. அதனுடைய உட்பிரிவுகள் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த காமபீடம், காமரூபம், காமக்கோடி, காமபீஜம், அதே மாதிரி காமகலா, அப்படிலாம் பல உட்பிரிவுகள்லாம் இருக்குது. அதே மாதிரி அந்த Sodasakalai வந்து 16வது கலையாக மாறும் பொழுது அது விஸ்வம், தேஜசம், பிராக்ஞன் அப்படின்னு போய் கடைசியில் பிரம்மரூபம்னு வரும்பொழுது அது எப்படி துரியம் என்கின்ற நிலைக்குள்ளே ஆழமாக போகிறது அப்படின்ற தகவலும் இருக்குது. அதில் அடுத்த கட்டமாக இந்த Sodasakalai னாலே அது புலன்கள் வழியாக வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான கலை. ஏன்னா புலன்கள் வழியாக தான் மனிதனுடைய காந்த சக்தி ஆற்றல், அதாவது அந்த அணுசக்தியினுடைய கதிர் இயக்கம் பிராண சக்தியின் ஆற்றலாக வெளிப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் மடக்கி பிடிக்கும்போது அதில் எப்படிப்பட்ட நிலைகள்லாம் இருக்குன்றதை பற்றி நம்ம ஏற்கனவே பல பதிவுகளில் பார்த்துருக்கோம். அதுதான் சோமன், சோமக்கலை, சோமபீடம், சோம சக்கரம், இப்படி அந்த வருஷ முறை தொடர்ந்து போய் கடைசியில் பூர்ண சந்திரிகா யோகம்னு முடியுது. அதுதான் Sodasakalai யோட வெற்றி என்பது அதை தான் குறிக்கும். உண்மையிலே பௌர்ணமி தான் Sodasakalai யோட வெற்றியை குறிக்கிறது. 16ன்னு ஒன்றும் கிடையாது, 15 16ஆக தான் மாறும். அதுதான் Sodasakalai. Sodasakalai யை வந்து முழுக்க முழுக்க ஆகாய தத்துவத்தை வெற்றி கொள்கிறது. உட்கார்ந்த இடத்துல இருந்தே அந்த காய சித்தி அப்படி சொல்கிறாங்களே, இயற்கையை அடக்கக்கூடிய வல்லமை, ஆகாய தத்துவத்தை அடக்கி வெற்றி கொள்ளும் தன்மையெல்லாம் அந்த Sodasakalai யோட மர்மத்தில் தான் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். அதோட இணைப்பிரியாமல் இருக்குது இந்த கேவல கும்ப சித்தி அப்படின்றது, அதனோட இணைப்பிரியாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய பல பதிவுகள் பார்த்தோம். அதுதான் அமரகவி வந்து போன பதிவில் Sodasakalai யை பற்றி ரொம்ப உயரம். ஸ்ரீவித்தியும் Sodasakalai யும் தனித்தனியாக பிரிக்க முடியாது, ரெண்டும் ஒன்று தான். அதில் நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. அந்த அதில் அதாவது பேச்சின் வழியாக போகும்போது எப்படி அதெல்லாம் வெற்றி காண வேண்டும் அப்படி இருக்குது, புலன்கள் வழியாக போகும்போது அதை எப்படி வெற்றி காண வேண்டும். ஸோ இப்படி அது வந்து பிரித்து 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 கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உயிரை பற்றி இவ்வளோ நுணுக்கமான ஆராய்ச்சி என்பது ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்தில் வரக்கூடிய சோடசக்கலையை மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் யாருக்கும் தெரியாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, சோடசக்கலைன்னு என்னன்னு தெரியாது. தெரியும், எல்லாருக்கும் தெரியும். சோடசக்கலைன்னா இவங்க வந்து சடங்கு சம்பிரதாயத்தில் உட்காந்துருப்பாங்க, புரியுங்களா? அதுக்கு பியாண்ட் அவங்க வரதே கிடையாது. இந்த மைண்டோட டெப்த்தில் அது எப்படியெல்லாம் போகுதுன்றது அவங்களாம் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறதுல யோசித்து பார்க்கறதும் கிடையாது, இல்லைங்களா? அதை அவங்க பயிற்சி முறைக்கு உட்படுத்துறதும் கிடையாது. அதுதான் அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்குள்ளே வந்தால் தான் அதனுடைய நிலைகள்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வரும். அதுதான் நமக்கு போன பகுதியில் அமர் கோடிட்டு காட்டினார். அதான் self signifies, Sodasakala signifies that self mastery of those nature power resting to cosmic intelligence in omnipresence pervasion. Omnipresence pervasion தெரியுங்களா? அதாவது அந்த காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ் இல்லையா, பிரம்மஞானன்றது அது ஏதோ வானத்தோட உச்சியில போய் புதைச்சி வைக்கிறது. அது எல்லா இடத்துலையும் எங்க நீக்க ஓம்னி பிரசன்ஸ்னா எங்குமே பரவி இருக்கு. நீ போய் அதை டேப் பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான், புரியுங்களா? நீ எங்கே உட்காந்துருக்கியோ அந்த இடத்துலயே அது கிடைக்கும் உனக்கு, புரியுங்களா? நான் இங்கே இருந்தால் தான் கிடைக்கும், காட்டில் இருந்தால் தான் கிடைக்கும், இல்லை சார் நான் இமயமலையில் உட்காந்தா தான் கிடைக்கும், இல்லை நான் வந்து இந்த எங்கேயாச்சும் வசாம் காட்டில் உட்காந்தா தான் எனக்கு, அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. நீ எங்கே இருக்கிறியோ அந்த ஓம்னி, அதுதான் அதனுடைய தனி சிறப்பு. ஓம்னி பிரசன்ஸ்னால் எங்கும் நிறைந்தது, அது இல்லாத இடம்னே கிடையாது. அந்த இடத்துல நீ காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ், அதாவது பிரம்ம ஞானத்தை நீ எங்கே உட்காந்துருக்கியோ அந்த நீ செய்ய வேண்டியதெல்லாம் அந்த முறை மாற்றம்ன்று செய்ய வேண்டும். அதுதான் ஸ்ரீவித்யை வலியுறுத்தி சொல்றது. இந்த இந்த எல்லாமே உங்ககிட்ட தானே பாருக்கு, இது நான் வெளியிலையா இருக்கு? இப்போது பிராணசக்தி ஆற்றல்னு உங்க உடம்புலேருந்து தானே வருது, வெளியிலேருந்து இங்கே வந்து குதிக்கலையே. அதை யோசிச்சு பார்க்க மாட்டேன்றாங்க யாரும். பிராணசக்தி ஆற்றல் எங்கேருந்து வருது, எங்கேருந்து இந்த அணுசக்தியோட கதிர் இயக்கம்ன்ற எங்கே வருது? உன் உடம்புலேருந்து தானே அது வெளிப்படுது, கண்ணு வழியாக தானே வெளிப்படுது, இல்லைங்களா? அதை யோசிச்சு பாருங்க. அது வானத்தில் வந்து கனெக்ஷன் கொடுத்து அங்கேருந்து இழுத்து வந்து யாரும் பண்ணுறதில்ல. அது எல்லார் மனிதத்துலையும் பரவலாக இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குது அந்த சக்தி. அதை பற்றியான படிப்பினை இல்லை, அவ்வளோதான். முதல்ல படிப்பினை இல்லை, தியரிட்டிக்கல் நாலேஜ் இல்லை, அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது, அது எப்படி போய் அடையணுன்ற அந்த முயற்சி இல்லை. அப்புறம் அடுத்தடுத்து போக வேண்டிய சித்திகள் என்னென்னு, அந்த சித்திகள் தான் நான் உங்களுக்கு கோடிட்டு காட்டினேன். அதாவது அந்த காம பீடம்னா என்ன, காம ரூபம், காம கோடி, காம பீஜம், காமகலா அப்படின்லாம் சொல்கிறோன்னா அது என்ன. அதே மாதிரி சோமன் சோமகலை அப்படி சோமச்சக்கரம் அப்படி போய் பூர்ண சந்திரிகா போயிட்டு இன்னொன்று வந்து விஸ்வம் தேஜசம் பிராக்ஞம், இது மூணுத்தையும் தாண்டி பிரம்ம ரூபத்துக்குள்ளே போகுது. இதுதான் அதனுடைய சப்டிவிஷன் வந்து உள்ளே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. அப்போது இந்த சோடசக்கலைக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது எதுப்பான்னு கேட்டிங்கன்னா அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமானது. இதை வந்து ரொம்ப பேர் வந்து நெக்லெக்ட் பண்ணுறாங்க. அந்த என்ன பண்ணுற அந்த அளவுக்கு அறியாமை என்ற இருள் அவங்க நெஞ்சில் சூழ்ந்திருந்தா யார் என்ன பண்ண முடியும் சொல்லுப்பா. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க தெரியுங்களா?
ஆக்ஞா போய் ஆக்ஞாலேருந்து சகசிராரம் போய் உட்காந்துக்கணும்னு பார்க்குறாங்க. அது அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு திருப்பு முனை என்பது Sodasakalai ஒன்று தான் செய்ய முடியும், விசுத்தி சக்கரம் தான் செய்ய முடியும். புரியுங்களா? அதுதான் ஆகாய தத்துவத்துக்கு அற்புதமான ஒரு இடம். அது வழியாக தான் நீ ஆகாய தத்துவத்தில் தாண்ட முடியும். இப்போ விஞ்ஞானம் என்ன பண்ணுது? காலம், இடம், இந்த ரெண்டுத்தையும் தாண்டினா, டைம் அண்ட் ஸ்பேஸ், இந்த ரெண்டுத்தையும் தாண்டினா ராக்கெட் எடுத்துன்னு ஓடுறான். அப்படி ஓடினா கூட அவன் என்ன கணக்கு போடுறான்? இல்லைங்கய்யா, பக்கத்தில் இருக்கிற ஒரு கிரகத்துக்கு போகிறதுக்கே எவ்வளோ வருஷம் ஆகுன்றான் இல்லைங்களா? அதுக்கே நம்ம வந்து 2 வருஷம் 3 வருஷம் முக்கணுன்றான். அது பேர் தொலைதூரம் இருக்கிற விண்மீனுங்களுக்கெல்லாம் போனால் 50 லட்சம் ஒளியாண்டு, 50 வருட ஒளியாண்டு பயணம், 100 ஒளியாண்டு பயணம் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் சாத்தியமே இல்லை. அவ்வளோ தூரம் மனிதனால் போக முடியுமா? யோசிச்சு பாருங்களேன். ஆனால் அதை நீ Sodasakalai மூலியமாக பண்ணிடலாம்ப்பா. அதுதான் அதனுடைய சிறப்பம்சம் வந்து அதுதான். Sodasakalai யோட சிறப்பம்சம் என்னப்பான்னா, புரியுங்களா? எதை விஞ்ஞானம் தடுமாறுது இல்லையா, மிரளுது இல்லையா, ஐயோ இதெல்லாம் எப்படிப்பா முடியும்னு பார்க்குது இல்லையா, அதெல்லாம் சர்வசாதாரணமாக பண்ணிடுறாங்க மகான்கள் வந்து. பாரத தேசத்தில் அவதரித்த மகான்கள் அதெல்லாம் கடந்து போயிடுறாங்க. புரியுதுங்களா? ரொம்ப சுலபமாக தாண்டிடுறாங்க. அதுக்கு தான் இந்த உபாசனை முறை, இந்த இதெல்லாம் வச்சாங்க. சரிங்களா? இந்த வழிமுறைகள்லாம் ஸ்ரீவித்தியை விட்டால் வேறு எதுலேயுமே கிடையாது. அதனால தான் மற்ற யார் அதுக்குள்ளே போகாதனால அவனுக்கு வழி தெரியாதுன்னா அங்கங்கே உட்காந்துன்னு இருக்கிறான். இதுதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான இது. ஸோ அமரகவியினுடைய நூல் வந்து இந்த உண்மையை தான் தெளிவுபடுத்து. எல்லார்கிட்டையும் இருக்குப்பா, பரவலாக இருக்குப்பா. அணுசக்தி கதிர் இயக்கன்றது உன்னுடைய பிராணசக்தி ஆற்றம் உன் உடம்புலேருந்து தான் வெளிப்படுது. நீ வானத்தில் போய் எதுவும் பண்ண போதில்ல. அதை நீ வந்து சேனலைஸ் பண்ணுற, அதை வந்து ஒழுங்குமுறைப்படுத்தி திருப்பி அது எங்கேருந்து வந்தோ அந்த இடத்துக்கு அதனுடைய போய் அது எங்கேருந்து வந்திருக்குன்னு கண்டுபிடிக்க போகிற, அவ்வளோதான்ப்பா. அப்படி பண்ணேன்னா உனக்கு அந்த பிரம்ம ஞானன்றது உதயமாயிடுது. சரிங்களா? அதுலேருந்து உனக்கு அந்த விவேகம் என்பது ஓப்பன் ஆகிடுது. அதுதான் சொல்கிறார். அது அது அப்படிப்பட்ட அந்த இதெல்லாம், அந்த காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ் என்பது, பிரம்மஞானம் என்பது ஓம்னி பிரசன்ஸ் என்றார். அது எங்கேயும் இருக்குது, எல்லா இடத்துலையும் நீக்கமர பரவி இருக்குது. அங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, இந்த ஊரில் இருக்குது, அந்த ஊரில் இருக்குது, அப்படி எல்லாம் எதுவும் கிடையாதுப்பா. அது எல்லா இடத்துலையும் பாரபட்சம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் அது பரவி இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பிராணசக்தி வெளியில் வரணும்னா அதுக்கு அடிப்படை காரணம் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதான் இப்போ உங்களுடைய மூச்சு. புரியுங்களா? அந்த மூச்சில் இருக்கிற அனல் சக்தியை வச்சு தான் இந்த பிராணன் அதனுடைய எல்லாத்தையும் நடத்துது.
அதை நீங்கள் மையமாக வச்சுக்கணும். ஆனால் இங்கே மூச்சு, இங்கே முக்கியத்துவம் வாய்ந்தது மூச்சு கிடையாது. மூச்சு வந்து ஒரு உபக்கருவி மாதிரி, அது ஒரு மீடியம், அது வழியாக அது வெளியில் வருது, புரியுங்களா? ஆனால் மூச்சு பிரதானம்னு நீ போனேன்னா ஏமாந்துருவ. எல்லாம் மூச்சு தான்ப்பா சொல்கிற, மூச்சை பிடிக்கணும்பா அப்படின்னா அப்போ நீ ஏமாந்து போயிடுவ. மூச்சு என்பது ஒரு மீடியம், அது வழியாக அந்த பிராணசக்தி ஆற்றல் வெளியில் தள்ளப்படுது, புரியுங்களா? அந்த பிராணன் உடம்புல இருந்தால் தான் இந்த உயிர் மூச்சு வெளியில் வரும், சரிங்களா? அதுதான் அங்கே ரொம்ப முக்கியமானது, முக்கியத்துவம் பெறுது. அப்போது முக்கியத்துவம் வந்து மூச்சு கிடையாது, அந்த உயிரோட ஓட்டம் தான் நமக்கு முக்கியம். அது அது இருந்தால் தான் அது வெளியில் வருது. அப்போது நீ மறுபடியும் ஒரு மூச்சற்ற நிலைக்கு போனேன்னா அந்த இடத்துக்கு நீ போயிடலாம்பா. மூச்சற்ற நிலைன்னா மூச்சை வந்து வலுக்கட்டாயமாக அடக்கிறது கிடையாது, தானாகவே அதை ஓய்வு நிலைக்கு எடுத்துகிட்டு போகணும். அங்கே தான் நீ கவனிக்கணும். அதுக்கு தான் அமரகவி சித்தேஸ்வரர் அந்த ஒருங்கிணைந்த யோகம் ஒன்று சொல்லுவார். மூச்சு, பேச்சு, எண்ணம், இது மூணும் ஸ்தம்பிச்சு ஒரு இடம் நிற்குது பார்த்தீங்களா? அந்த இடத்துல போனேன்னா அது உள்ளே திரும்புறதுக்கு உண்டான வழியை அது கண்டுபிடிச்சிடும்பா. இதுதான், இது ரொம்ப சுலபமாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல் அதை விளக்கிறார். எப்படிப்பா உன் மைண்டோட டெப்த் எல்லாரும் கேட்குறாங்க இல்லையா, சார் மைண்டோட டெப்த்துக்கு போகணும் சார், நீங்கள் மனதுக்குள்ளே 7 நிலை இருக்குன்றீங்க, அது 7 சுரங்களாக இருக்குன்றீங்க, அதான் ஆதி பூர்வகம் சொல்கிறீங்க, அப்ரோக்ஷ ஞானம் சொல்கிறீங்க, சித்த பிரக்யா, இப்படி எவ்வளோ இதில் நீங்கள் சொல்லின்னு போகிறீங்க. கரெக்ட் சார், எப்படி சார் உள்ளே போகுதுன்னா நீ இப்படி தான்ப்பா போகணும். அதுக்கு தான்ப்பா அந்த காணாக்கண் பயிற்சி என்பது, புரியுதுங்களா? அதுக்கு தான் வக்மோனம் பயிற்சி என்பது இல்லையா? அது வழியாக தான் நீ வந்து இது எல்லாத்தையும் நீ வந்து ஒரு ஒழுங்குமுறைக்கு எடுத்துன்னு போகணும்பா. அப்படி எடுத்துகிட்டு போனேன்னா அந்த மூச்சு எப்பப்போ அது செயலற்று போய் கிடக்குது பார்த்தீங்களா, அந்த நிலைக்கு நீ வரணும்பா, புரியுங்களா? அதுதான் பெரிய டர்னிங் பாயிண்ட். அதுதான் அந்த மூணு ஒருங்கிணைஞ்சு ஒரு சில வினாடிகள் நிற்கும் பொழுது அது உள்ளே போகிறதுக்கு அவ்வளோ கால அவகாசம் போதும் பண்ணுறாங்க. அது உள்ளே போகும்போதே உள்ளே போகிற அப்போ நீ உணர்வு பூர்வமாக இருக்கணும். நீ வந்து ஜடம் கிடையாது, அங்கே உணர்வு பூர்வமாக இருக்கிற அந்த உணர்வில் என்ன நடக்குதுன்றது உனக்கு நல்லா தெரியும், சரிங்களா? அதை தான் நீ வந்து பல தடவை போய் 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 அந்த பாதை எப்படிப்பட்டதாக இருக்குது, அதில் வரக்கூடிய விஷயங்கள்லாம் இப்பேற்பட்ட தெய்வீக சக்தி மிக்கதாக இருக்குது அப்படின்னா இதில் ரொம்ப நீ தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ் ஓம்னி பிரசன்ஸாக இருக்குது. பிரம்மஞானம் என்பது எல்லா இடத்துலையும் நீக்கமர பரவி இருக்குது, புரியுங்களா? அதை நம்ம பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான். அதை தான் அமரகவி தெளிவுபடுத்துறார். It is creative intelligence to know thyself in all its dimension. அது மாதிரி இந்த ஓம்னி பிரசன்ஸில் இருக்கக்கூடிய அந்த காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ், அதாவது சர்வவியாபியாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மஞானம் என்பது, புரியுங்க, அது வந்து எப்படிப்பட்ட தன்மை மிக்கதாக இருக்கு. கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸ், எதை வேணால் சிருஷ்டிக்கக்கூடிய திறமை படைத்த அறிவு அதுக்கிட்ட இருக்குப்பா, புரியுங்க. அதை நீ தொட்டுட்டேன்னா அந்த அந்த ஞானத்துக்குள்ளே நீ ஊடுருவிட்டா நீ எதை வேணால் உருவாக்கலாம். கிரியேட்டிவ் இன்டெலிஜென்ஸுன்றது அதுதான், புரியுங்களா? அதே மாதிரி டு நோ தை செல்ஃப், நீ யார், என்ன உன்கிட்ட இருக்கக்கூடிய தெய்வீக சக்திகளுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது, அந்த பிரம்மஞானத்தை வச்சு நீ எவ்வளோ பெரிய விஷயங்களை நீ கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதெல்லாம் எல்லாமே அதுக்குரிய நிலைகள்லாம் எல்லாமே மனிதனுடைய மனதினுடைய ஆழ்நிலையில் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. Shodasakala கன்க்ளூட்ஸ் டு ஞான உபதேசம். Sodasakalai எங்கப்பா முடிவுக்கு வருதுன்னா, அந்த உள்ளத்தினுடைய குரல் வருது இல்லையா, அது வந்து ஞான உபதேசமாக ஒரு மொழியை கொடுக்குது இல்லையா, அந்த அது அதை அதை உணரும் பொழுது அந்த சோடசக்கலையோட மகத்துவம் வந்து பூர்ணத்துவம் அடையுது. அந்த இடத்துல தான் அது பூர்ணத்துவம் அடையுது. ஞான உபதேசம், ஞான உபதேசன்றது அந்த ஞானத்துக்குரிய நிலைகள்லாம் விவரித்து சொல்லப்படுகிறது, சரிங்களா? அங்கே வந்து அது கேட்க கேட்க இந்த மனமானது எல்லையில்லாத ஒரு பிரமிப்படையும், உவகை அடையும். அது ஏன்னா அதுக்கு ஈடு இணைய நீ எதை வேணா நீ இந்த பிரம்ம சிருஷ்டியில் உருவாக்கலாம். அந்த அளவுக்கு நீ அதில் சர்வ வல்லமை பெற்றவனாக மாறி விடுவாய் அப்படின்றார். Of so much inherent but yet to be identified in spiritual evolution. இது எல்லாமே இன்ஹரண்ட்டாக இருக்குது. ஒரு ஒரு மனிதரிடத்துலையும் இந்த ஆன்மீக பயணத்துக்குரிய தெய்வீக சக்திகளிடையும் அவனிடத்திலே இருக்கு, மறைஞ்சிருக்கு. இன்ஹரண்ட்டாக இருக்குன்னா நான் மறைஞ்சிருக்கு, உங்ககிட்டே இருப்பான், அவன் உறுதி, அது என்னன்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியல. அதை பற்றியான அறிவும் இல்லை, அதை பற்றியான ஞானம் இல்லை. அதை நீ உணர்ந்துட்டா நீ அதை கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. அப்படி இருந்தால் நீ ஸ்பிரிச்சுவல் எவல்யூஷன்றது, அதாவது ஆன்மீகத்துடைய பரிமாண வளர்ச்சின்னு ஒன்று இருக்கா, படிப்படியாக மேலே ஏறி போகிறது, அதுக்குள்ளே நீ ஆழமாக போயிடலாம். சோடசகலா சிக்னிஃபைன்ஸ் பிரம்ம ஞான பூர்வகம் ஆஃப் துரியாதீதம் கான்ஷியன்ஸ் ஆஃப் ஆதி பகவன். அதாவது ஆதி பகவன், அதாவது இந்த பிரம்ம சிருஷ்டி தொடங்கிறதுக்கு முன்னாடி இருந்தவர் தான் ஆதி பகவன். அதிலிருந்து தான் எல்லாமே வெளிப்பட்டிருக்கு. இந்த ஆதி பகவான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுல இருந்தான் எல்லா தெய்வ சுரூபங்களும் அதுலேருந்து தான் வெளிப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த சிருஷ்டிக்கு முதல் தொடக்கமாக இருந்த அந்த ஆதி பகவான் தான்பா அந்த பிரம்ம ஞான பூர்வகமாக இருக்குப்பா. அங்கே போய் நின்றுட்டேன்னா அந்த நிலையை நீ தொட்டு விட்டால், சோடசக்கலையின் வழியாக தொட்டு விட்டால் அந்த பிரம்ம ஞான பூர்வகம். அப்படி பூர்வகம்னா அதை பற்றியான முழுமையான அறிவு உனக்குள்ள மெல்ல மெல்லமாக உதயமாக ஆரம்பிச்சிருப்பா. அது உதயமாக உதயமாக நீ இந்த பிரம்மத்தை பற்றியான ஞானத்தை அளவில்லாமல் வளர்த்துன்னு போவ.
யார் ஒருத்தருக்கு அப்படிப்பட்ட இந்த பிரம்ம ஞான பூர்வகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்து நிலைநிறுத்தப்படுகிறார்களோ அவர்கள் இந்த பூலோக வாழ்க்கையில் பற்றற்றவர்களாக இருப்பார்கள். புரியுங்களா? இந்த ஆசிரமம் வச்சுக்குது, மடம் வச்சுக்குது, அது இது சிஷ்யங்களை கூப்பிட்டு அரட்டை அடிச்சுக்கிறது, உட்காந்து எல்லாருக்கும் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்குது, அப்படி பண்ணிட்டு அதெல்லாம் லோயர் லெவல் தான். புரியுதுங்களா? அதெல்லாம் என்ன, அதெல்லாம் திரும்ப திரும்ப நீ இந்த கர்மா சூழ்ந்த பூமிக்குள்ளே தான் நீ உழண்டுன்னு கிடப்ப. சரிங்களா? அதுலேருந்து அவங்க விலகி மேலே போகிறாங்க பற்றியா? அப்படி தானேப்பா ஞானி மாமா வேத காலத்து மகரிஷிங்கெலாம் எப்படி இருந்தாங்க? அப்படி தானே பற்றற்றவர்களாக தானே இருந்தாங்க. எங்கேயும் போவாங்க. புரியுதுங்களா? அவங்க அந்தந்த ஊருக்கு போய் ஏதாவது அந்த ஊரில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நன்மையை செஞ்சுட்டு அந்த மக்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு போவாங்க. எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லி அப்படி இறைவன் திருவுள்ளம் எப்படியோ அப்படித்தான் அவங்க மனமும் அவங்க பாதையும் நடந்து போயின்னு இருக்கும். புரியுங்களா? ஆனால் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகம் என்பது அது எல்லாம் தலைகீழாக மாறி போயிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கே தெரியும், அது நான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அதாவது அந்த ஒரு லிமிட்டேஷன்ஸ்குள்ளே அவங்க அதில் போய் அடங்கிடுறாங்க. மீறியெல்லாம் அந்த ஆம்னி பிரசன்ஸு, அந்த தெய்வீக சக்திகள் Sodasakalai யோட ஆழத்துக்கு போகிறது அப்படின்ற எந்த ஒரு வழிமுறையும் தற்காலத்தில் நவீன யுகத்தில் யாருமே அதை பின்பற்றி போகிறதில்ல அப்படின்ற தகவலோட அமரகவி இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்கிறார். சரிங்களா? இனி நம்ம வந்து அடுத்த அத்தியாயம் என்னன்றதை பார்ப்போம். அடுத்த அத்தியாயன்றது ஸ்ரீவித்யில இருக்கக்கூடிய அல்டிமேட் ட்ரைம்ப், அதாவது அதான்ப்பா உச்சகட்டம். ஸ்ரீவித்யா யோக மார்க்கம்தான் உச்சகட்டம், யோகத்தில் உச்சகட்டம். அதில் அடையக்கூடிய வழிகளை தான் சொல்லுது. குறிப்பாக அது 4 வழிமுறைகளை இன்றைய பதிவில் கோடிட்டு காட்டுறார். அதில் இருக்கக்கூடிய 4 விதமான வழிமுறைகள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக, முதல் ஸ்டெப்பு, ரெண்டாவது ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு, நாலாவது ஸ்டெப். அந்த நாலாவது ஸ்டெப் அடையும் போது நீ பூர்ணத்துவத்தை அடைஞ்சிடும். அது என்னன்றதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். It is Srividya's ultimate triumph. மகத்தான வெற்றி. அதுதான் ஸ்ரீவித்யை யோக மார்க்கத்துடைய மகத்தான வெற்றினா அது எதை குறிக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சகஜனிஷ்டை, பிரம்மனிஷ்டை, சரிங்களா? அதுக்கப்புறம் சித் பிரகாச நிஷ்டை, சித்த பிரக்யா சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரிசை முறை என்பது ரொம்ப அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டு அதான் அதனுடைய உச்சகட்டம். அது அந்த சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய அந்த நிலையை தொடுவது தான் ஸ்ரீவித்யோட உச்சகட்டம். அதான்ப்பா உச்சகட்டம் சீக்கிரன்றது.
Wherein prajna turns selfless. அந்த இடத்துல தான்ப்பா உனக்கு பிரக்ஞைன்றது இருக்கும். பிரக்ஞைன்றதுன்னா உணர்வு. பிரக்ஞை தான் உணர்வு, உணர்ச்சி கிடையாது, உணர்வு. அந்த உணர்வு தான் ஆத்மன். அது வந்து செல்ஃப்லெஸ்ன்றார். அது வந்து அந்த இடத்துல, அதாவது அந்த ஸ்ரீவித்யோட உச்சகட்ட நிலையை நீ தொடும்பொழுது உன்னிடத்துல இருக்கக்கூடிய பிரக்ஞை அல்லது உணர்வு ஆனது பற்றற்ற நிலைக்கு போயிடுதான் அந்த இடத்துல. சரிங்களா? எவ்வளோ பெரிய நிலை தெரியுமா? இன் பாடி மோஷன், நீ இந்த உடலுடைய அசைவுகளுக்குள்ளே இருந்தாலும், உடலுக்கு பலவிதமான அசைவுகள் இருக்கு இல்லையா? ரத்த ஓட்டம் ஒரு அசைவு, நாடி துடிப்பு ஒரு அசைவு, இருதய துடிப்பு மற்றொரு அசைவு, அப்புறம் உன்னுடைய நுரையீரல் வலது இடது நாடின்னு இருக்கு, அது ஒரு துடிப்பு. இது மாதிரி உடலில் பல்வேறு பாடி மோஷன், உடல் அசைவுகள் என்பது இடைவிடாமல் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது இல்லையா? அந்த இருந்தால் கூட, அந்த அசைவுகள் இருந்தால் கூட அந்த இடத்துல உன்னுடைய உணர்வானது பற்றற்ற நிலைக்கு போகணும். புரியுங்களா? இந்த அதாவது இந்த ஸ்தூலத்தோட சம்பந்தப்படாத ஒரு நிலைக்கு போகணும். அப்போ நீ முற்றிலும் இந்த தேக பிரக்ஞாவை கடந்துடுவ, தேகாபிமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை தாண்டிடுவ. நீங்கள் மறுபடியும் அமர்கவி என்ன தெளிவுபடுத்துறாரு, நீ வந்து அதை மீறணும்பா, ஆனால் மறுபடியும் அதில் வந்து அடங்கணும். இதுதான் அந்த ஸ்ரீவித்யை உடைய உச்சக்கட்டம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான பாடம். It is to be physically present to living presence on earth. அதான்ப்பா உன் லிவிங் ப்ரெசன்ஸ்ன்றதுனா உன்னுடைய ஸ்தூல உடல் தான் நீ லிவிங். நீ இந்த பூமியில் இருக்கன்றதுக்கு அடையாளம் என்ன? உன்னுடைய உடல் தான்ப்பா அதுக்கு அடையாளம். ஒவ்வொருத்தனுக்கும் நீ பூமியில் இருக்கன்றதுக்கு என்ன அடையாளம்னா உன்னுடைய உடல் தான்ப்பா. உன்னுடைய உடல் நடமாடின்னு இருக்கு இல்லையா, அப்போனா நீ பூலோகத்தில் இருக்கேன்னு அர்த்தம். இந்த உடல் அதனுடைய நடமாட்டத்தை இழந்து விட்டால் அது காணாத போயிடும் இல்லையா? இது எடுத்துன்னு போய் எங்கே தூக்கி போட்டுருவாங்க. அது எல்லாருடைய அனுபவம். அதான் மரணம் என்பது. அதான் நீ அந்த உடலுடைய அசைவிலே நீ வாழ்ந்துன்னு இருக்க, புரியுங்களா? அசைவு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? எல்லா வகையிலையும் அது உன் உடலை அசைச்சின்னு இருக்கு, சரிங்களா? அந்த அசைவு இருந்தால் தான் நீ பூலோகத்தில் இருப்ப, சரிங்களா? இந்த மண்ணுலக வாழ்க்கை என்பது இருக்கும். But momentarily discharge to personal bone system. அதாவது நீ வந்து ஒரு சில வினாடிகள் அந்த பாடி மோஷன், அந்த உடலுடைய ஒட்டுமொத்த அசைவிலிருந்து நீ விடுதலை பெற்றவனாக இருக்க வேண்டும்பா. எவ்வளோ நேரம் சார்னு கேட்டால் மொமெண்டரினா ஒரு சில வினாடிகள் அந்த உடலுடைய ஒட்டுமொத்த சலனத்தையும் நீ வந்து தாண்டி இருக்கணும், அல்லது அதை கடந்து நிற்க வேண்டும். அந்த சலனமே இல்லாத ஒரு நிலைக்கு போகணும். நீ பற்றற்ற நிலை என்பது அதுதான், புரியுங்களா? எந்த பற்றும் கிடையாது அதில். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நிலையே ஆழமாக போக வேண்டும்.
நீ அப்படி போனால் கூட நீ ஃபிசிக்கலி ப்ரெசன்ட், உன்னுடைய கவனத்தை நீ இழந்துடக்கூடாது. அதுதான் யோகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இது எப்படி கேட்டிங்கன்னா, எல்லாருமே ஓரளவு முயற்சி பண்ணாங்க வச்சுக்கோங்களேன், தன்னுடைய தேக நினைவு இழந்துடலாம் இல்லைங்களா? ஏன்னா இந்த ஆக்ஞா வந்து, ஏன்னா நீ போகிறதே ஆக்ஞா கிட்ட தான் போகிற. ஆக்ஞா என்பது என்ன தெரியுங்களா? ஹிப்னாட்டிக் பாயிண்ட் என்று பேர், மனோவசிய சக்தி மிகுந்த இடம். நீ அதையே கூர்ந்து உத்து பார்த்துருந்தேன்னா, அது மேலேயே உன்னுடைய கவனத்தை நீ இடைவிடாமல் செலுத்தி கொண்டு வந்தேன்னா அது உன்னுடைய நினைவே அது அழிச்சிடும். புரியுங்களா? ரொம்ப ஒரு என்ன சொல்ற, ரொம்ப டெலிகேட் இக்கட்டான ஒரு இடம்தான் அந்த ஆக்ஞான்றது. புருவ நடுமையம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு எச்சரிக்கையாக இருக்குது. அதனால தான் அதுக்கு வந்து பலிப்பீடம்னு பேர். பலிக்கடை ஆக்கிடும் எல்லாரையும், சரிங்களா? ஆகையினால அந்த இடத்துல நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் மனிதன் வந்து தன்னுடைய முழு கவனத்தை செலுத்தக்கூடிய இடமாக இருப்பது அவனுடைய விசுத்தி சக்கரம்தான்றது இங்கே ஆணித்தரமாக நிலைநாட்டப்படுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் யாருமே விசுத்தியை பொருட்டாக மதிக்கிறது இல்லை. விசுத்திக்கு மேலே போனால் தான் ஏதோ இருக்குன்னு நினச்சிட்டு போய் உட்காந்துக்கிறாங்க. அங்கேயே அவனுடைய ட்ராக், அவன் ஒரு தவறான பாதையில் போய் எக்கச்சக்கமாக சிக்கிக்கிறான் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான தகவல், சரிங்களா? அதாவது மொமெண்டரிலி டிஸ்சார்ஜ், அதாவது ஒரு சில வினாடிகள் எண்ணம் தற்காலிக ஓய்வு நிலைக்குள்ளே வரணும். அப்படி வந்தாது வரணும். திரும்பி நீ வந்து மீண்டும் உன்னுடைய நிலைக்குள்ளே நீ திரும்ப வேண்டும். உன்னுடைய நினைவுகளுக்குள்ள பத்திரமாக திரும்பி வர வேண்டும். அன்பர்களே, இத்துடன் இந்த தகவலை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.